Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறோம். எனக்கு வந்து கஸ்டமர் அதிகமாக வேணும், நான் வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்கணும், நான் வந்து எப்போவுமே பிஸியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த தொழிலை நம்ம தியாகம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த மாதிரி ஃபேமஸ் டெய்லராக இருக்க முடியும். ஏன்னா இப்போல்லாம் வந்து தெருவுக்கு தெரு வந்து ஒரு தெருவுலேயே ஒரு 4-5 டெய்லர் இருக்கிற மாதிரி இப்போ வந்து சூழ்நிலை வந்து அமைஞ்சிருச்சு. நம்ம வந்து அது நிறைய பேர் வந்து இப்போ கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த தொழிலை நம்ம என்ன கொண்டு வரணும் அப்படின்னா, நம்ம வந்து கரெக்ட் டயத்தில் நம்ம வந்து கொடுக்குறவங்களா இருக்கணும். அதே மாதிரி காசு விஷயத்துலையும் நம்ம கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி அவங்க எப்போ சொன்னாலும் நம்ம தச்சு கொடுக்குற மாதிரி நம்ம வந்து தயாராக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த தொழிலை வந்து நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். நீங்கள் வந்து ஒருத்தங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்க வந்து அவங்கள வந்து இல்லை என்னால் தைக்க முடியாது, நான் வெளியில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தடவை வந்து அவங்க வந்து தரமாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிரும். அதனால இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம தச்சு கொடுக்குற மாதிரி தான் நம்மளை வந்து நம்ம எப்போவுமே தயார்படுத்தி வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து என்னெல்லாம் தியாகம் பண்ணணும் இந்த தொழிலில் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், நம்ம ரிலேஷனோடதோ இல்லை நம்ம வீட்டில் உள்ள ஃபங்க்ஷனோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம முந்தின நாளே போய் கண்டிப்பாக நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி என்ஜாய் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ணவே முடியாது. ஏன்னா அன்னைக்கும் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ஏதோ ஒரு ப்ளவுஸ் இருக்க தான் செய்யும். நைட்டு உட்காந்து வரைக்கும், நைட்டு போகிற வரைக்கும் உட்காந்து தச்சு கொடுத்துட்டு தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். எந்த டெய்லராக இருந்தாலும் நீங்கள் அவங்க சூழ்நிலை வந்து அப்படி தான் அமையும். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எந்த டெய்லர்னாலும் போய் கேட்டு பாருங்கள். எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, அன்னைக்கு நைட்டு முந்தின நாள் நைட்டு வரைக்கும் தச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபங்க்ஷனுக்கே கிளம்புவாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து அப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம் லீவ் விடுது, இல்லை ஒரு 4 டேஸ் லீவ் வருது அப்படின்னா நம்மளால் சுதந்திரமாக போய் நம்ம வந்து நம்ம அம்மா வீட்டுக்கோ இல்லை நம்ம வெளியில் ஏதாவது டூர் பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்மளால் வந்து போய் இருக்க முடியாது. அந்த டயத்தில் தான் நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் கொடுக்க வருவாங்க, நம்மளும் தைக்க வேண்டியது இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த என்ஜாய்மெண்ட்டெல்லாம் வந்து விட்டுட்டு தான் உட்காந்து தைச்சிட்ருப்போம். இந்த தொழிலில் இருக்கிறதுனால நம்ம அம்மா வீடே பக்கத்துலேயே இருந்தால் கூட நம்ம அந்த தொழில் பண்ணுறதுனால நம்மளால் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி, நான்லாம் வந்து ஒரு 2-3 வாட்டி தான் ஒரு வருஷத்துலேயே நான் போகிற மாதிரி சூழ்நிலை அமையும். அப்படியே ஒரு வேளை எக்ஸ்ட்ரா 2-3 தடவை போகிறேன் அப்படின்னாலும் போயிட்டு உடனே ரிட்டன் வர்ற மாதிரி தான் எனக்கு வந்து சூழ்நிலை அமையும். நான் அப்படி தான் இன்னைய வரைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கேன். பார்க்குறவங்க நினப்பாங்க, இவ அம்மா வீட்டுக்கு கூட போக முடியாமல் என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி நினப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து இது வந்து தொழில். நம்ம வந்து இதில் வந்து இன்றைக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு கஸ்டமரை வந்து வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நம்ம வந்து அந்த தொழிலை வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தியாகம் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் வந்து இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர் கொடுக்க வேண்டிய நாளில் பார்த்துக்கு நமக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்மளால் அன்னைக்கு கூட தைக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா அன்னைக்குமே நம்ம வந்து ஒரு மாத்திரையை போட்டுட்டு உட்காந்து தைச்சிட்டு தான் இருப்போம். ஏன்னா கஸ்டமருக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், அதனால உட்காந்து தைக்க வேண்டிய சூழ்நிலை தான் நமக்கு வரும். நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்க சில பேர் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க, சில பேருக்கு அவசரம் அப்படின்னா அவங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம தச்சு கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து கடந்து வந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த டெய்லர் தொழிலில் நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து நம்ம நிற்க முடியும்.
வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கிறோம், நம்ம ஒரு நாளில் வந்து 500 ரூவா அசால்ட்டாக நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், ஒரு மணி நேரத்தில் 200 ரூவா சம்பாதிக்கிறோம், அந்த மாதிரி நிறைய தாட் இருக்கலாம். ஆனால் அவங்கள மாதிரி நம்மளால் ஃபேமிலி கூட போய் என்ஜாய் பண்ண முடியாது. ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா கூட அந்த டயத்துக்கு போயிட்டு அந்த டயத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து நம்ம தியாகம் பண்ண போய் தான் நமக்கு வந்து இந்த வருமானம்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து கடந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்ம பகல் ஃபுல்லாக பார்த்துட்டு நைட்டு உட்காந்து அந்த பிள்ளைங்க தூங்குனதுக்கப்புறம் நம்ம உட்காந்து தச்சு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். வெளியில் பார்க்குறவங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியாது, நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அந்த மாதிரி தான் அவங்க தாட் வந்து இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸோட டிசைன் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டும் கையும் வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நெக்கை வந்து டிசைன் பண்ண போகிறேன். நெக்குக்கு வந்து அவங்க ஒரு டிசைன் வந்து அனுப்பியிருக்காங்க, நம்ம அதை தான் வந்து தைக்க போகிறோம். அதுக்கு பார்ட் நெக் மாதிரி வந்து நான் வந்து வளைவாக போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு முதல்ல லைனிங் மட்டும்தான் நான் வந்து கட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். லைனிங்கில் வச்சுட்டு நம்ம வந்து லைனிங்கை வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு நம்ம வந்து அடியில் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நெக்கில் வந்து அந்த தையலை போட்டு எடுக்க போகிறோம். போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்ம மெயின் பீஸில் கட் பண்ணாமல் வச்சுருக்கோம்ல, அந்த கிளாத் எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் இந்த டிசைனை பண்ணும்போது கொஞ்சம் வந்து நிதானமாக பண்ணுங்கள். ஏன்னா அந்த வளைவெல்லாம் கரெக்டாக நம்ம அந்த இடத்துல போய் பெண்டாகி வளைச்சி நம்ம போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து தச்சு முடிக்கும் போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வரும். நெக்கை சுற்றி வந்து சின்ன சின்ன கட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் ஃப்ரண்ட் வந்து தச்சு வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து ஷோல்டரோட உள்ளே வச்சு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து பிசுறு இல்லாமல் ஷோல்டரை ஜாயின் பண்ணுக்காக உள் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள் பக்கமாக நான் எடுத்து விரித்து விட்டு அதுக்கப்புறமா ஃபுல் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல நம்ம வந்து தைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளாத்தாக வந்து எடுத்து எடுத்து விட்டுட்டு நீங்கள் தைக்கணும். ஏன்னா இந்த கிளாத் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுனால கொஞ்சம் மடங்கு மடக்கு நம்ம வந்து கையில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டு தான் நம்ம வந்து இந்த தையலை வந்து போட்டு எடுக்கணும். நமக்கு வந்து லைனிங்கும் வெளியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி வந்து தைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பேக் சைடு வந்து நம்ம வந்து மடிச்சு அடிப்போம்ல, அந்த இடத்துக்கு வந்து ஃப்ரண்ட்டை வச்சு நான் வந்து அளந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஒரு 2 இன்ச்சு விட்டுருந்தோம், அதை தான் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டு தான் அந்த பொண்ணு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் மெஷர்மெண்ட்டில் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை பார்த்து தான் நான் வந்து இதில் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சட்டை வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான், 28 to 29க்குள்ளே தான் இருக்கும், அந்த சைஸ் தான். அதனால் இந்த நெக்கு வந்து நமக்கு வந்து ப்ராடாகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் குறுகலாக தான் வந்து எடுத்து வச்சு அதுக்கப்புறமா அந்த டிசைனில் வந்து எனக்கு கிளாத் வந்து நிறைய இருந்துச்சு. நான் சொன்னேன்ல 28 இன்ச்சு தான் அந்த ப்ளவுஸ் வந்து 28 இன்ச்சு தான். அதனால் எனக்கு வந்து கிளாத் வந்து நிறைய இருந்துச்சு, சாரீ கிளாத்து. அதனால் ப்ளவுஸோட கிளாத்தும் சாரீ கிளாத்தையும் நான் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் வந்து நான் வந்து நீளமாக ஒரு கிளாத் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்க சொன்ன டிசைனுக்கு வந்து இந்த ரெண்டு கிளாத்தையும் வந்து நம்ம வந்து நேராக வந்து அடித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டு கிளாத்தோட பீஸை வந்து திருப்பி எடுத்துட்டு நம்ம வந்து லைட்டாக அந்த எல்லோ கலர் வந்து தெரிகிற மாதிரி பைப்பிங் மாதிரி வச்சு அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு நெக்குக்கு எவ்வளோ பெருசு வேணும் அப்படிங்கிறத முதல்லே வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த க்ரீன் கலரில் எல்லோ கலர் பைப்பிங் வந்து நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அழகாக தெரிஞ்சுது. நான் கூட அந்த டிசைன் வந்து எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இது வந்து தச்சு முடித்து நம்ம ஃபினிஷிங் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த பைப்பிங் மாதிரி தெரிகிற மாதிரி நான் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா மடக்கி மடக்கி வந்து சின்ன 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 ஃப்ளீட்டாக வந்து வைக்க போகிறேன். அதுக்கு வந்து கிளாத்தை வந்து நேராக வைக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் சின்ன சின்ன மடிப்பாக வச்சு வந்து எல்லாம் சேமாக இருக்கணும். மடிப்பு வந்து ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக இருக்கக்கூடாது. அப்படின்னா அந்த டிசைன் வந்து கொஞ்சம் மாறிடும். நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நான் வந்து மடித்து எடுத்துக்கிட்டேன். அந்த சைடில் வந்து நீங்கள் மடிக்கும் போதே எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டே வந்து மடிங்க. இப்போ வந்து நெக்கில் வச்சு நம்ம வந்து நெக்கில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கூட கொஞ்சம் கிளாத் எடுத்து அது மாதிரி மடித்து எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தைக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் ரெண்டு கிளாத்தையுமே எனக்கு மிச்சம் இருந்ததுனால அதையுமே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதையும் நம்ம வந்து பழசாக பார்த்தோம்ல அதே மாதிரி நம்ம வந்து பைப்பிங் மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளீட் வச்சுட்டு நம்ம பழைய தச்சு வச்சுருக்க ஃப்ளீட்டையும் இதை வந்து நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கழுத்துக்கு வந்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஃப்ளீட் வைக்கும்போது நம்ம எப்படி வந்து கவனமாக வந்து ஒரே இதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோமோ அதே மாதிரி இதுலேயுமே நம்ம ஒரே ஃப்ளீட்டாக வந்து கரெக்டாக வந்து வச்சு வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் ரெண்டுமே பார்க்க வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைனா ஒன்று வந்து பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் இருக்கும். நான் வந்து இப்போ வந்து நெக் எடுத்துக்கிட்டேன். அந்த வளைவுக்கு தக்கன நம்ம வந்து பாட் நெக் மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த வளைவுக்கு தக்கன நான் வந்து அந்த பீஸை வந்து திருப்பி திருப்பி வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எந்த டிசைனும் வேணான்ட்டாங்க, லேஸ் மட்டும் வச்சா போதுன்ட்டாங்க. அதனால் பேக் சைடு மட்டும்தான் நம்ம அந்த டிசைனை வந்து வைக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இந்த டிசைனை வந்து நெக்கில் வந்து வச்சு எடுத்துகிட்டு அந்த நடு சென்டரில் வந்து நான் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் அந்த டிசைனில் வந்து நம்ம வந்து பாசி வச்சு தைக்கணும். அதுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும் அந்த டிசைனுக்கு. இப்போ வந்து நான் வந்து அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து மடித்து மடித்து விட்டு பார்த்துக்கிறேன் அவங்க சொன்ன டிசைனுக்கு. அதுக்கப்புறமா அந்த சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல லேஸ் வச்சு தைக்க போகிறோம். நீங்கள் இப்படி கட் பண்ணும்போது துணியை வந்து அடியில் உள்ள மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணாத அளவுக்கு பார்த்து பார்த்து வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து அவசரப்பட்டு வெட்டிட்டோம் அப்படின்னா அதில் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு லேஸ் வச்சு வந்து தைச்சிட்ருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லேஸையுமே நான் வந்து அந்த டிசைனுக்கு தக்கன திருப்பி வச்சு தான் வந்து தைச்சிட்ருக்கேன். அது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இல்லாத லேஸ் தான். நம்ம வந்து திருப்புனா அது திருப்பும். அதே மாதிரி நான் ஃப்ரண்ட் வரைக்கும் வந்து அந்த லேஸை வச்சு அடிச்சுட்டு ரெண்டு சைடுமே ஒரு தையல் போட்டு நான் எடுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் தான் வழக்கம் போல் நம்ம வந்து பேக் சைடு ரெண்டு கையை வந்து ஜாயின் பண்ணணும். பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றா எடுத்துகிட்டு நான் அளவு எல்லாத்தையுமே மார்க் பண்ணிவிட்டு கையை வந்து எப்பவும் போல் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதே மாதிரி இது வந்து அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து மெஷர்மெண்ட் வந்து டைரியில் எழுதி வச்சுருக்கேன். அதனால் அதை பார்த்து தான் வந்து தச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வந்து மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க. நான் வந்து டைரியை பார்த்து பார்த்து தான் வந்து டேப்பை வச்சு அளந்து அளந்து வந்து தச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த டிசைன் வந்து இப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வந்து முடித்ததுக்கப்புறம் ஃபோட்டோ வந்து லாஸ்ட்டாக நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்போ பார்க்கும்போது வந்து அது கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. சைஸ் கொஞ்சம் சின்னது அப்படிங்கிறதுனால இந்த ப்ளவுஸில் வந்து கிளாத் அதிகமாக இருந்துச்சு. ஒரு வேளை உங்களுக்கு வந்து இந்த டிசைன் தைக்கணும் அப்படின்னா சைஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து வெளியில் வந்து அந்த கிளாத்தை கூட வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கூட தைச்சிக்கலாம். பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிட்டு வந்து அந்த சாரியில் உள்ள ப்ளவுஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது முடியுமா முடியாதாங்கிறத கஸ்டமர்கிட்ட சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேணால் கிளாத் அதே கலரில் எடுத்து கூட தைக்கலாமான்னு கேட்டுட்டு அப்படி கூட நீங்கள் வந்து இதில் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு கலராக இருக்குது, ப்ளவுஸ் ஒரு கலர் சாரீ ஒரு கலர் அப்படின்னா இந்த மாடல் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு சைடு வந்து கை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது சைடு வந்து கை ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போவுமே சைடில் இருக்க அந்த ஆம்கோல் மீதி இருக்க கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் நான் வந்து கையிலையுமே எந்த டிசைனும் அவங்க கேட்கல. அதனால் நான் கையில் வந்து அந்த பார்டர் இருக்கிறதுனால அப்படியே வச்சு அடித்து எடுத்திருக்கேன். இந்த டிசைனை வந்து பார்க்கும்போது நான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து ஒரு மணி நேரத்துலேயே இந்த டிசைனையும் முடித்து நான் ப்ளவுஸையுமே முடிச்சிட்டேன். ப்ளவுஸ் வந்து சின்ன சைஸ் தான் அப்படிங்கிறதுனால நமக்கு பெருசாக எந்த வேலையுமே இல்லை, சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. கடகடன்னு நம்ம வந்து அடிச்சிட்டோம். டிசைன் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து தச்சு முடிக்க ஒரு மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமா நம்ம அந்த பின்னாடி வந்து பாசி வச்சு தைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் வந்து டைம் எடுத்துச்சு. நீங்கள் வந்து இந்த டிசைனை வந்து தச்சு கொடுத்தா எவ்வளோ ரேட் வந்து வாங்குவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து எவ்வளோ வாங்கினேன் அப்படிங்கிறத யாராவது கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கீழே வந்து சொல்கிறேன். நீங்களும் இந்த டிசைனை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணும்போது வேணால் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வந்து நிறைய பேருக்கு வச்சு கொடுப்பீங்க. இது சிம்பிளாகவும் யூனிக்காகவும் இருக்கும். எல்லாருமே இந்த டிசைன் வந்து போடலாம், அந்த மாதிரி இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் வந்து தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ப்ளவுஸை வந்து முடிச்சுட்டு அந்த ப்ளவுஸோட இமேஜ் வந்து நான் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நீட்டாக இருந்துச்சு, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.